Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம ரொம்ப முக்கியமான ஒருத்தரை தான் பார்க்க போகிறோம். இந்த வேர்ல்டுலேயே அவர் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவரை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வேணால் ஒரு க்ளூ தரேன். அவர் வந்து சிறுவாபுரியில் இருக்கார். அவர் யாருன்னு தெரிஞ்சாருன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து லாஸ்ட் இயர் ஃபெப்ரவரிக்கு போனேன். இப்போ வந்து ரொம்ப ஒன்றரை வருஷம் கழித்து போக போகிறேன். ஸோ அதனால் நம்ம வந்து நம்மளோட வீடு வந்து கொளத்தூர். ஸோ இங்கேருந்து நம்ம பைக்கில் தான் போக போகிறோம். ஸோ அதனால் வந்து காலையிலே வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி, இப்போ டைம் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஏழ்ரை. ஸோ இப்போ வந்து நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ வாங்க சிறுவாபுரி ஜேர்னி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து புழல் ஏரிக்கிட்ட இருக்கோம். இந்த சைடு தான் நான் போயிட்டு போயிட்டு நிறைய வாட்டி வந்திருக்கேன். பட் இந்த ஏரியா வந்து நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். இங்கே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ்ஷெல்லாம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் ஆல்ரெடி வாங்கி ஒரு வாட்டி சாப்பிட்ருக்கேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. ஆனால் இது வரைக்கும் நான் அங்கே போய் பார்த்ததே இல்லை. இப்போ நம்ம வந்து சிறுவாபுரி கிட்ட வந்துட்டோம். இங்கே வந்து போகிற வழியில் வந்து ஒரு அம்மன் கோயில் இருக்கும். நான் ஒரு வாட்டி வந்து பைக்கில் போகும்போது அவங்கக்கிட்ட நின்று எதர்ச்சியாக கும்பிட்டேன். அந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர்லேயே எனக்கு நிறைவேறிச்சு. ஸோ அதனால் வந்து நான் வந்து சிறுவாபுரி வர டைம்லாம் வந்து பைக்கில் வந்தால் மட்டும்தான் வந்து இங்கே நின்று நம்ம சாமி கும்பிட்டு போக முடியும். அதேமாதிரி அம்மனை வந்து நின்று சாமி கும்பிட்டு நான் போனேன். என்னை வந்து நான் வீடியோ வந்து அம்மன் கிட்டே எடுக்கவே இல்லை. அப்படியே கேமரா ஆனாகவே வந்துச்சு. கொஞ்சம் பாதி வீடியோ அப்படியே கவர் ஆகிடுச்சு. சாமி கும்பிட்டு நாங்கள் போயிட்டோம். வேல் பார்த்தீங்களா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிறுவாபுரி வரும்போது இந்த வேலை பார்க்கும்போது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கும், இவ்வளோ பெரிய வேலான்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் வேல் வந்து பார்த்துட்டு நம்ம உள்ளே போயாச்சு. இப்போ நம்ம ஊருக்குள்ளே போயிட்டோம். அந்த வியூலாம் பாருங்களேன், நல்லா வயல்லாம் அப்படியே தண்ணி பாய்ச்சி வச்சுருக்காங்க. அங்கங்கே ஃபேக்ட்ரியும் இருக்குது. நல்லா டெவலப் ஆகிடுச்சு. நான் ஒன்றரை வருஷம் கழித்து வந்துட்டு இருந்தேன். செம்ம டெவலப்மெண்ட்டாக அங்கங்கே வீடெல்லாம் கட்டிட்டாங்க. நிறைய நம்மளுக்கு வந்து நிறைய டிஃபன் கடை நிறைய இருக்குது, சாப்பாடு கடை இருக்குது. இப்போ நம்ம வந்து கோயில்கிட்ட வந்துட்டோம். ஸோ நம்ம வந்து இங்கே வந்து கூப்பிட்டுட்டே இருப்பாங்க, வாங்க இங்கே வந்து பைக்கு ஸ்லிப்பர்லாம் விட்டுக்கோங்க. ஆனால் அந்த எங்கே இடத்துல விடுறோமோ அங்கே தான் அவங்க நம்ம வந்து பூஜை சாமான்லாம் வாங்கணும். ஸோ நாங்களும் வந்து ஒரு இடத்துல வந்து வண்டியும் ஸ்லிப்பராக விட்டுட்டு உள்ளே போயிட்டோம். போகிற வழியில் நிறைய காய்கறிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. இங்கே கம்மி ப்ரைஸில் கிடைக்கும். சிறுவாபுரி வந்தீங்கன்னா இந்த மாதிரி காய்கறிலாம் நீங்கள் வாங்கிக்கலாம். கூட்டம் கொஞ்சம் கம்மியாகவே தான் இருந்துச்சு. நான் விளக்கு வாங்கியிருந்தேன். பார்த்தீங்களா, கூட்டம் கம்மியாகவே இருக்குது. அண்ட் வந்து அர்ச்சனையும் மாலையும் வாங்கிட்டு இருந்தேன். அப்படியே காலியாக இருந்துச்சு. பட் இந்த க்யூ தான் வந்து இந்த மாதிரி வந்து காலியாக இருக்க டைமில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக சாமி பார்க்குற மாதிரி வச்சுக்கலாம். பட் இந்த மாதிரி க்யூ மாதிரி இருக்கா, போய் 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 வரதா இருக்குது. என் வெயிட்டுக்கு உள்ளே நுழைஞ்சும் போக முடியாது. உள்ளே போய் நான் சாமியை பார்த்துட்டு வந்துட்டேன். நான் உள்ளே வந்து எப்போவுமே வீடியோ எடுக்க மாட்டேன், எந்த கோயிலாக இருந்தாலும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது யாரையும்னு சொல்லிட்டேன். இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம். நல்லபடியாக சாமியை பார்த்தோம், கிட்டேயே சாமியை பார்த்துட்டோம். இந்த கிராமம்லாம் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த வயல்லாம் வந்து இப்போ தான் வந்து நட்டு வச்சுருக்காங்க போல இருக்குது. செம்மையாக இருக்குது. அந்த ஃப்ரெஷ் காற்று வேறு லெவலில் இருக்குது. இங்கெல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து வேறு வழியாக தான் வந்துட்டுருந்தோம். ஏன்னா வந்து இங்கே நல்லா வியூ நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வழியாக வந்துட்டுருந்தோம். அப்படியே நாங்கள் பார்த்துட்டே போகும்போது மாடெல்லாம் பாருங்களேன், மாடு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. மாடு டிராக்டர் வேறு வந்துட்டு இருந்தது. அப்படியே நாங்கள் பார்த்துட்டே போய்
இதுக்கெலாம் நான் உன்னோட மியூசிக் தான் போட போகிறேன்.
ஒரு இடத்துல வந்து நிறுத்திட்டோம்.
பூரியில் வந்து பிரசாதம் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து புளி சாதம். இது வந்து முப்பது ரூபாய். நம்ம ரெண்டு பிரசாதம் தான் வாங்கியிருக்கோம். ஒன்று வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து புளி சாதத்தை டேஸ்ட் பண்ணலாம். கூடவே வந்து நம்ம லட்டும் வாங்கியிருக்கோம். சிறுவாபுரியில் வந்து இப்போ தான் போட்டிருக்காங்க போல் பிரசாதம் லட்டுலாம். நான் இப்போ தான் பார்க்குறேன். இந்த லட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஃபிஃப்டி ருபீஸ். ரெண்டு லட்டு வந்து நான் வந்து நூறுரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். பிரசாதம் வந்து முப்பது ரூபா முப்பது ரூபா அறுபது ரூபா நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். லட்டு வந்து நான் வீட்டுக்கு போய் தான் சாப்பிட போகிறேன். இப்போ பசி இருக்கிறனால நான் வந்து புளி சாதம் மட்டும் சாப்பிட போகிறேன். நான் உங்களுக்கு வந்து இது வியூ காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வியூ யாருமே இல்லை இங்கே, நாங்கள் மட்டும்தான் அங்கே இருக்கோம். இங்கே ஒரு கோவில் இருக்குது. ஸோ இங்கே நிழலாக இருக்கனால இங்கே தான் நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். ஸோ புளி சாதம் டேஸ்ட் பண்ணுவோம் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு மாதிரி வர வரையாக இருக்குது சாதம். டேஸ்ட் எப்படி இருக்குது பார்ப்போம். டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது.
ஓகே.
கோயிலில் புளி சாதம்லாம் எப்படி இருக்கும் அதோட இது கொஞ்சம் கம்மி தான்.
ஆவரேஜ்.
பசிக்கு சாப்பிட்லாம்.
திவ்யா.
ம் செல்லியம்மன் கோயிலுக்கு தான் போகணும்னு நினச்சேன். பட் செல்லியம்மன் கோயிலானே நின்றுட்டு இருந்தேன். பட் கோவில் வந்து வந்து பார்த்திங்கன்னா பூட்டு போட்டிருக்காங்க, நம்ம பார்க்க முடியல.
இப்போ நம்ம கிளம்பிட்டோம், அவ்வளோதான். இனிமேல் நம்ம வீட்டில் போக வேண்டியது தான். அப்படியே வந்து நம்ம ஹைவேஸ்க்கு வந்துட்டோம். செம்ம ஸ்பீடாக போயிட்டுருந்தோம். யாரும் நீங்கள் அந்த மாதிரி ஸ்பீடாக போகாதீங்க. ஏன்னா கொஞ்சம் காலியாக இருந்தனால நாங்கள் செம்ம ஸ்பீடாக போயிருந்தோம். ஏன்னா பாப்பா வீட்டில் இருக்கா, விட்டுட்டு வந்திருக்கோனால நாங்கள் செம்ம ஸ்பீடாக போயிட்டுருந்தோம். இன்றைக்கி வந்து என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டே. எதனா ஒரு விசேஷ நாள்னால் நாங்கள் கண்டிப்பாக வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு போயிடுவோம். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி போயிட்டு வந்துட்டு அவருக்கு நான் வந்து இந்த கோல்டு ரிங்கு தான் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தேன். இந்த ரிங்குக்கான காசு நான் அஞ்சு வருஷமாக வந்து சேர்த்துட்ருந்தேன். மாதம் மாதம் ஐநூறுரூபா இருக்க மாதிரி. இப்போ வந்து நான் வாங்கும்போது இது ஒரு ரேட் வந்து டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட். எனக்கு என்னோடய நேம் போட்டு கொடுக்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அவர் நேம் போடலாம் தான் நினச்சேன். ஆனால் ஆல்ரெடி ஒரு தடவை நாங்கள் பேசும்போது அவர் வந்து உன்னோட நேம் போட்டு கொடு அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால தான் நான் என்னோடய நேம் வந்து போட்டு கொடுத்தேன்.
என்னோட ஃபேவரட் ஸ்பாட்டு இங்கே தான் வந்து நாங்கள் வந்து எப்போவுமே ஃபோட்டோ எடுப்போம். ஸோ அதுக்கு தான் வந்திருக்கோம் இங்கே.
நல்லா இருக்கா பிளேஸ், வியூ செம்மையாக இருக்கும். ஸோ இங்கே வந்து தான் வீடியோ எடுத்துகிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம்.
கோவில்லேருந்து நம்ம அர்ச்சனைலாம் வாங்கியிருந்தோம்ல, அந்த அர்ச்சனை வந்து தேங்காய், வாழைப்பழம், பூவெலாம் இருந்துச்சு, மாலையும் இருந்துச்சு. மாலை வந்து ஒன்று வாசப்படியில் கட்டுவோம், இல்லை வந்து பைக்கில் மாட்டி விட்டுருவோம். அப்புறம் நம்ம கோவிலில் வாங்கின இந்த மாலை, அர்ச்சனை, அப்புறம் விளக்கு வாங்கினோம். ரெண்டு விளக்கு மொத்தம் மொத்தம் வந்து இரநூத்தி இருபது ரூபாய் ஆச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்தோம். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து வெஜ்ஜு தானே சாப்பிட முடியும் புரட்டாசினால். நாங்கள் சீனிவாசா ஹோட்டல்லேருந்து தான் வந்து வாங்கியிருந்தோம். என்ன வாங்கியிருந்தோன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், தொட்டுக்க வந்து ஒரு கிழங்கு மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அப்பளம் கொடுத்துருந்தாங்க, ஊறுகாய் கொடுத்துருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸும் கோபி மஞ்சூரியும் சாப்பிட்டுட்டு இருந்தார். செம்மையான ஒரு ஃப்ரைட் ரைஸ், செம்ம சூடாக இருந்துச்சு. பட் எனக்கு வந்து சாம்பார் சாதம் தான் ரொம்ப பிடிச்சிட்டு இருந்தது. அப்படியே நான் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கேக் தான் வெட்டினோம் அவருக்கு. ஸோ அழகாக வந்து ஒரு சாக்லேட் கேக் வந்து வெட்டிட்டு அவர் வந்து எனக்கு டெய்ரி மில்க் கொடுத்தாரு. இந்த மாதிரி வந்து டெய்ரி மில்க் கவர்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுப்பேன். ஏன்னா வந்து டெய்ரி மில்க் வந்து நான் அடிக்கடிக்கு சாப்பிட மாட்டேன். எதனாச்சும் வந்து லவர்ஸ் டே, என்னோடய பர்த்டே, அவரோட பர்த்டே, கல்யாண நாள் வந்தால் தான் சாப்பிடுவோம். டெய்ரி மில்க் வந்து பபுள் டெய்ரி மில்க். ஆனால் அது ரொம்ப மெல்ட்டான மாதிரி ஆயிடுச்சு. டெய்ரி மில்க் சாப்பிட்டேன். அதே மாதிரி இந்த டெய்ரி மில்கில் இருக்க கோல்டு கவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டுட்டு அதில் இருக்க டெய்ரி மில்க்லாம் ஒட்டிகிட்டு இருக்கும், அதெல்லாம் நல்லா வழித்து சாப்பிட்டு இந்த கவரை வந்து கிழியாமல் பத்திரமா வந்து வச்சுருப்போம். சின்ன வயசுலலாம் இந்த கவரை நிறைய வாட்டி கலெக்ட் பண்ணியிருக்கேன். இன்னையோட டே எனக்கு நல்லாவே போச்சு. பர்த்டே நாங்கள் நல்லாவே செலிப்ரேட் பண்ணோம். அதே மாதிரி எங்கள் முருகரையும் நான் நல்லபடியாக பார்த்தேன். உங்களுக்கு சிறுவாபுரி போகிறது ரொம்ப பிடிக்கும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி போயிருந்தீங்கனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் போய் ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் போங்களேன், கண்டிப்பாக அதை நிறைவேறும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்து பெல் நட்டை தட்டி விட்டுக்கோங்க.